வணக்கம். இன்றைய செய்திகள். நாங்கள் பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறோம். கூட்டணியில் இருந்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வெளியேறியது அவரது முடிவு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசு கூறிய பின்பும் தமிழக அரசு தயக்கம் காட்டுகிறது. அதற்கான காரணம் பற்றி முதலமைச்சர் தான் கூற வேண்டும் என்று தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் கூறியுள்ளார். அத்துடன் தமிழகம் முழுவதும் ஐந்து லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் உள்ளது. இதை ஆக்கிரமித்தவர்களை அகற்றாமல் திமுக அரசு தொடர்ந்து மௌனம் காக்கிறது. ஏனென்றால் திமுகவே முரசொலி அலுவலகத்துக்காக பஞ்சமி நிலத்தை ஆக்கிரமித்துள்ளதாக புகார் உள்ளது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற்றும் ஆணை கிடைக்கும் என நம்பிக்கை உள்ளது. இதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உட்பட யார் ஆதரவு கொடுத்தாலும் நன்றி. புதிய கட்சி துவங்கியுள்ள விஜய் இன்னும் முழு அளவில் அரசியல் களத்திற்கே வரவில்லை என்றும் ஜான் பாண்டியன் கூறியுள்ளார். பட்டியலின மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை திருமாவளவன் இழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து ஒன்பது இரண்டாயிரத்து பதினான்கு வரை மத்தியில் இருந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு எண்ணூற்று எழுபத்து ஒன்பது கோடி ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டது. ஆனால் பிரதமர் modi தலைமையிலான பாஜக அரசு இந்த ஆண்டு மட்டும் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது என்றும் பட்டியலின மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை திருமாவளவன் இழைக்கிறார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக பட்டியலின மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு அவர் ஒருபோதும் குரல் கொடுக்கவில்லை. பட்டியலின மக்கள் எப்படி போனால் தனக்கென்ன, எம்எல்ஏ எம்பி ஆக வேண்டும் என்பதே அவரது நோக்கமாக உள்ளது என்றும், எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சேரும் கூட்டத்தை பார்த்து ஸ்டாலின் பயத்தில் விமர்சித்து வருகிறார். சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வென்று ஆட்சி அமைக்கும். நான் தமிழக பாஜக தலைவராக இருந்தபோது முக்கியமான பலர் திமுகவில் இருந்து பாஜகவில் இணைந்தனர். தற்போது பலர் வர தயாராகி உள்ளனர் என்றும் அதற்கான பேச்சு நடைபெறுவதாகவும் எல் முருகன் கூறியுள்ளார். நெல்லையில் இளைஞர் கவின் ஆணவ கொலை செய்யப்பட்டதை கண்டித்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு புதிய தமிழகம் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் பங்கேற்ற அக்கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி பேசுகையில், கவின் ஆணவ படுகொலை தொடர்பாக தமிழக சிபிசிஐடி போலீசார் விசாரிப்பதில் திருப்தி இல்லை. வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். பிற மாநிலங்களை காட்டிலும் தமிழகத்தில் கொலைகள் அதிகரித்து வருகின்றன. ஆட்சி அதிகாரம் தங்களுக்கு துணை நிற்கும் என்ற எண்ணத்தில் துணிச்சலாக ஆணவ கொலைகளில் ஈடுபடுகின்றனர். ஆணவ படுகொலையை தடுக்க தமிழகத்தில் சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும். ஆணவ கொலை வழக்குகளில் நீதிமன்றங்கள் விரைந்து தண்டனை அளிக்க வேண்டும். கடந்த இரண்டாயிரத்து பதினொன்று பதினாறு ஆட்சி காலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகளை தடுக்க தவறியதால் தற்போது அவை தொடர்கதையாகிவிட்டன என்றும், அதிமுக, திமுக ஆகிய இரண்டு திராவிட கட்சிகளுமே ஆட்சிக்கு வரும்போது தாங்கள் பிரச்சாரம் செய்த கொள்கைகளில் இருந்து விலகிச் சென்று அவற்றை மறந்து விடுகின்றன. ஆட்சி அதிகாரத்திற்கு எதிரான எங்கள் பிரச்சாரத்துக்கும் தேர்தல் கூட்டணிக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்றும் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்த பின் கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தின் எந்த தொகுதிக்கும் எதையும் செய்யவில்லை. கொள்ளையடிப்பதிலேயே திமுகவினர் மும்முரமாக இருக்கின்றனர். அதிமுக ஆட்சி காலத்தில் என்ன திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தினோமோ அந்த திட்டங்கள் தான் இன்றளவிலும் நடைமுறையில் உள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கூறியுள்ளார். அத்துடன் கோஷ்டி பூசலால் தான் அதிமுகவிற்கு வாக்கு வங்கி குறைந்து கொண்டே வருகிறது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாக வேண்டும் என்றால் அதிமுக நிர்வாகிகள் கருத்து வேறுபாடுகளை மறந்து பூத் கமிட்டிகளுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். சட்டசபை தேர்தலில் அதிக ஓட்டுகளை பெற்று தருபவர்களுக்கு தங்க நாணயம் பரிசாக வழங்கப்படும். ஒவ்வொருவரும் கட்சியில் மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டும் என்றும் எஸ் பி வேலுமணி கூறியுள்ளார். குப்பை அள்ளுபவனை குப்பையை அள்ளட்டும், சாக்கடையை சுத்தம் செய்பவனே அதை சுத்தம் செய்யட்டும் என்ற கருத்து வலிமை சேர்ப்பதாக அமையும். இது மரபு சார்ந்த அடிமை சிந்தனை. எனவே அவர்களை அரசு பணியாளர்களாக்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளில் மாற்று கருத்து உள்ளது. அந்த கோரிக்கைகளை எதிர்த்துத்தான் பேச வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியுள்ளார். வெட்டியான் தொழில் செய்பவனை அரசு ஊழியராக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி? பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, அந்த தொழிலையே ஒழிக்க வேண்டும் என்பதே மிகச் சரியான கருத்து. அரசு ஊழியராக்குங்கள், பென்ஷன் கொடுங்கள் என்று கூற முடியாது. பணி நிரந்தரம் செய்து அரசு பணி என அறிவித்தால் அந்த அரசு பணிக்கு யார் வருவர்? பட்டியலினத்தவர்தான் வருவர், பரம்பரையாக அவர்களே வருவர். குப்பை அள்ளுபவர்களின் பிள்ளையே குப்பை அள்ள வேண்டும் என கூற வேண்டுமா? அந்த தொழிலில் இருந்து அவர்களை மீட்பதுதான் சமூக நீதி என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். அமலாக்கத்துறை சோதனையை மறைப்பதற்காக அதிமுக மீது முதலமைச்சர் mkstalin குறை சொல்லுகிறார். அதிமுக ஆட்சியில் அமைச்சர்கள் வீடுகளிலும் சோதனை நடத்தப்பட்டது, ஆனால் யாரும் அஞ்சவில்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். அத்துடன் மக்கள் நீதி மய்யம் கட்சியை நடிகர் கமல் துவக்கினார். இப்போது எம்பி பதவிக்காக காணாமல் போய்விட்டார். சினிமாவில் விஜய் நூறு பேரை அடிக்கலாம், துப்பாக்கியால் சுட்டு சாகசம் செய்யலாம், ஆனால் நடைமுறையில் இதெல்லாம் நடக்குமா? சினிமா ரசிகர் கூட்டம் என்பது வேறு, அரசியல் வேறு. தமிழக மக்களுக்கு விஜய் செய்த சேவை என்ன, அவர் வரலாறு என்ன என்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். பாஜக மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே உள்ள அரசு பள்ளியில் மாணவர்கள் சீருடையுடன் கட்டடப் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர், கழிப்பறைகளை சுத்தம் செய்கின்றனர். சமூக நீதி அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் திமுக ஆட்சியில்தான் இந்த அவலம் நடைபெறுகிறது.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரை போல செயல்பட்டால் இப்படித்தான் நடக்கும். அவர் துறை சார்ந்த பணிகளையும் பார்க்க வேண்டும். கடந்த ஜூலையில் செங்கல்பட்டு மதுராந்தகம் அருகே திறந்த மூன்றே மாதத்தில் அரசு பள்ளி கட்டடம் விழுந்து ஐந்து மாணவர்கள் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவம் இந்த துறையில் உள்ள லஞ்ச லாவண்யத்தையும் துறை அதிகாரிகளின் மெத்தனத்தையும் தோலுரித்து காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பள்ளி ஆய்வு திட்டம் கொண்டு வரப்பட்டது. அது தற்போது செயல்பாட்டிலே இல்லை என்றும் முருகானந்தம் கூறியுள்ளார். தூய்மை பணியாளர் பணியிடங்கள் தனியார் மயமாக்கப்படுவது குறித்து ஆளாளுக்கு ஒரு கருத்து இருக்கும். அனைவருடைய கருத்துக்களையும் கேட்டுக்கொண்டிருக்க முடியாது. ஆனால் இந்த விஷயத்தில் நிதானமாக பேச முடியாது என்பது என் கருத்து. அதனால் இந்த விஷயத்தை அப்படியே ஆற போடாமல் அவசரமாக பேசி முடிவெடுக்க வேண்டும் என்று மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் நடிகர் கமல்ஹாசன் கூறியுள்ளார். அத்துடன் இது குறித்து முதலமைச்சரிடம் எடுத்து கூறுவேன். துவக்கத்தில் இருந்து தூய்மை பணியாளர் பிரச்சனையில் என் குரல் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இனியும் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கும். மற்றபடி இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்க வேண்டும் என்ற மனநிலையோடு அனைவரும் பிரச்சனையை அணுக வேண்டும். அரசியல் செய்கிறேன் என்ற பெயரில் தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரத்தோடு விளையாடக்கூடாது என்றும் கமல் கூறியுள்ளார். யாருடைய மதுரை மாநாடும் எவ்வித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். பழிவாங்கும் எண்ணத்தோடு தமிழகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடந்தது. அமைச்சர் பெரியசாமியின் அறை சாவியை வாங்கி திறந்து சோதனை நடத்தியிருக்கலாம். பூட்டை ஏன் உடைக்க வேண்டும்? சென்னையில் எம் எல் ஏ விடுதிக்குள் சட்டப்பேரவை செயலரின் அனுமதி வாங்காமல் நுழைந்துள்ளனர். நடிகர் விஜய் மட்டுமல்ல, யாருடைய மதுரை மாநாடும் எவ்வித பாதிப்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளே எங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பொன்னியின் செல்வன் போல எங்கள் வெற்றி தொடரும் என்றும், தமிழகத்திற்கு எத்தனை முறை உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தாலும் திமுக கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படாது. தமிழகத்தில் பாஜக வளர முடியாது. தமிழகத்தில் தொடர்ந்து திமுக ஆட்சி செய்யும் என்றும் அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பிற மாநிலங்களில் வசிக்கும் தமிழர்களின் குழந்தைகள் தமிழ் கற்பதற்காக அங்குள்ள தமிழ் அமைப்புகள் வாயிலாக தமிழ் வழி பள்ளிகள் நடத்தப்படுகின்றன. பல ஆண்டுகளாக அவர்களுக்கு தமிழக அரசு இலவசமாக தமிழ் பாட புத்தகங்கள் அனுப்பி வந்தது. இந்த ஆண்டு புத்தகம் அனுப்பாததால் தமிழ் அமைப்பினர் கேட்டபோது நிதி நெருக்கடியால் பத்து புத்தகங்களை மட்டும் அனுப்ப முடியும் என கூறப்பட்டிருக்கிறது. திமுக அரசின் நிதி நிர்வாக சீரழிவால் வெளி மாநிலங்களில் வசிக்கும் லட்சக்கணக்கான தமிழ் மாணவ மாணவியர் தமிழ்மொழி கற்கும் வாய்ப்பை இழந்துள்ளனர். தமிழ்மொழி உலகெங்கும் வளர வேண்டுமானால் அதற்கான செலவை தமிழக அரசுதான் ஏற்க வேண்டும். தமிழகம் இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை பெற்றதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமை அடித்துக் கொள்கிறார். ஆனால் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தமிழ் பாட புத்தகங்களை தமிழ் குழந்தைகளுக்கு அனுப்ப நிதி நெருக்கடியை சுட்டிக்காட்டுவது திமுக அரசின் நிர்வாக திறமையின்மைக்கு ஓர் எடுத்துக்காட்டு என்றும் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.